ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை உளுத்தம்பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக நம்ம செய்கிற கடலைப்பருப்பு வடையை விட மெது வடையை விட ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஈவினிங் டைமில் ரொம்ப பசியாக வர குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு வடை சாப்பிட்டாலே நல்லா வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சின்ன தேங்காய் சட்னியோடு இதை சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வடை செய்கிறதுக்கு ஒரு கப்பில் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் பாதி அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஊறி வந்த பிறகு இதை எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி இல்லாதவங்க ஒரு காட்டன் துணியில் கூட இதை லேசாக ஒத்தி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றின பிறகு இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு நாலு பல்ஸ் மட்டும் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சி எடுத்துடக்கூடாது. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் அங்கங்கே நல்லா தெரிகிற மாதிரி ஒரு நாலு பல்ஸ் மட்டும் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து காமிக்கிறேன். அங்கங்கே உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா தெரியணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இதோட வெங்காயம்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா வடை கொஞ்சம் எண்ணெய் இழுக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. முருங்கைக்கீரை இருக்கிறதே கொஞ்சம் கூட தெரியாது வடையில் நம்ம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ வாழை இலையில் இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா அதில் கூட இந்த மாதிரி எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சமாக ஒரு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு எப்பவும் போல் வடை தட்டுற மாதிரி இந்த மாதிரி தட்டிட்டு கைகளால் கொஞ்சம் நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு இதோட சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேசாக ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதை லேசாக திருப்பி எடுத்திங்கன்னா இது அழகாக திருப்பி எடுக்க வரும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. கைகளால் இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்பவும் போல் கடலைப்பருப்பு வடை போடுற மாதிரி இதை நல்லா மெதுவாக போடுங்க.
ஏன்னா பெரிய வடைன்றதுனால போடும்போது கொஞ்சம் எண்ணெய் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் மெதுவாக போடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா ஒரு பக்கம் நல்லா சிவந்து வந்துடும், உள்ளே சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. ஒரே மாதிரி அழகாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், இது நல்லா சிவந்து வந்திருக்கு. இது இன்னும் கூட லேசாக சிவக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். நல்லா சூப்பரான முருங்கைக்கீரை உளுத்தம்பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு மேட்சிங்கான ஒரு சிம்பிளான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு போல் தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக பச்சை மிளகா நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரம் சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு மூணு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த பிறகு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு நான் தாளிப்புலாம் எதுவுமே சேர்க்கல. தாளிப்பு சேர்க்காம சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு வடையோட இதை சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.